பாகிஸ்தான் எல்லைக்குள்ள இந்தியா தாக்குதல். என்ன நடக்குது? பாகிஸ்தான் அப்புறம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இன்னைக்கு இலக்குகளை குறிவச்சு ராணுவ தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கோம் அப்படின்னு இந்தியா அறிவிச்சிருக்கு. பஹல்காம்ல இருபத்தி ஆறு அப்பாவி உயிர்களை பறிச்ச பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியா இந்த தாக்குதல்களை திட்டமிட்ட நடத்தின பாகிஸ்தான் அப்புறம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத இலக்குகளை குறிவச்சு தாக்குதல் நடத்தியிருக்கோம். OperationSindoor அப்படிங்கிற துல்லிய தாக்குதல்ல ஒன்பது இலக்குகள் குறிவச்சு தாக்கப்பட்டுச்சு அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கு. பாகிஸ்தான் ராணுவ தளங்களின் மேல இலக்கு வைக்கப்படல அப்படின்னும் ரொம்பவுமே கவனத்தோட தாக்குதல் நடத்தியிருக்கிறதாவும் இந்தியா சொல்லியிருக்கு. ஆனா பாகிஸ்தான் இதை மறுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு குழந்தைகள் உட்பட குறைஞ்சது எட்டு பேர் இந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டதா பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது இஷாக் தார் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல்ல முப்பத்தஞ்சு பேர் காயமடைஞ்சிருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காரு. அகமதுபூர் கிழக்கு நகர்ல அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறதாவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதே நேரம் ஜம்மு காஷ்மீர் பகுதியில பாகிஸ்தான் மேற்கொண்ட பதில் தாக்குதல்ல மூன்று இந்திய பொதுமக்கள் கொல்லப்பட்டதா இந்திய ராணுவம் தெரிவிச்சிருக்கு அப்படின்னு ராய்ஸ்டர்ஸ் அப்புறம் ஏஎஃப்பி செய்தி முகமைகள் சொல்லியிருக்கு. இந்திய அரசு தன்னோட அறிக்கையில இந்த நடவடிக்கை பாகிஸ்தான் அப்புறம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத இலக்குகளை குறிவச்சிருக்கு. அங்கிருந்துதான் இந்தியா மீதான பயங்கரவாத தாக்குதல்கள் திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மொத்தமா ஒன்பது இலக்குகள் குறிவைக்கப்பட்டதாகவும் இந்தியா சொல்லியிருக்கு. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அஞ்சு இடங்கள்ல தாக்குதல் நடத்தினதா சமீபத்திய ட்வீட் ஒன்னுல சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில எல்லையில பூஞ்ச் ராஜௌரி பகுதியில பாகிஸ்தான் பீரங்கி தாக்குதலை நடத்தினதா இந்தியா சொல்லியிருக்கு. பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் ஜியோ டிவியில பேசும்போது இந்தியா பயங்கரவாத முகாம்களை குறிவச்சு தாக்குதல் நடத்தினதா சொல்றது பொய் அப்படின்னும் அது மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. ஆனா இப்ப வரைக்கும் எந்த பகுதியில தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கறத உறுதி பண்ண முடியல. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஜம்மு காஷ்மீரோட பஹல்காம்ல சுற்றுலா பயணிகள் மேல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பின்னாடி இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அந்த தாக்குதல்ல இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்தியாவோட தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில பாகிஸ்தான் மறுபடியும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறதா இந்திய ராணுவம் சொல்லுது. இந்திய ராணுவம் பதிவிட்ட ஒரு ட்விட்ல ஜம்மு காஷ்மீரோட பூஞ்ச் ராஜௌரி பகுதியில இருக்கக்கூடிய பீம்பர் காலியில தான் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய ராணுவம் சரியான முறையில பதிலடி கொடுத்துட்டு வரதாவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் எதிர்வினையாற்றியிருக்காரு. இந்தியாவோட ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலளிச்சு பேசின அவரு திருப்பி தாக்குதல் நடத்த பாகிஸ்தானுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிரி நாடு ரொம்பவுமே கோழைத்தனமா பாகிஸ்தானோட அஞ்சு இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படின்னு தன்னோட எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருந்தாரு. இந்தியாவோட இந்த தாக்குதலை போர் செயல் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த போர் செயலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க பாகிஸ்தானுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு பதிவிட்டிருந்தாரு. பாகிஸ்தான் நாட்டு மக்கள் எல்லாருமே பாகிஸ்தான் ராணுவத்திற்கு துணை நிக்கிறாங்க.
நாட்டுல மன உறுதி வலிமையா இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபை சாசனத்தோட பிரிவு ஐம்பத்தி ஒன்றுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய தற்காப்பு உரிமையின்படி பாகிஸ்தான் தனக்கு விருப்பமான நேரத்துல அப்புறம் இடத்துக்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுக்கக்கூடிய உரிமையை கொண்டிருக்கு அப்படின்னு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கு. எதிரிகளை எப்படி கையாளணும் அப்படின்னு பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் நல்லாவே தெரியும். எதிரியோட தீய எண்ணங்கள் வெற்றி பெற எப்பவுமே விடமாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய காஷ்மீர் மேல தாக்குதல்களை நடத்தினதா இந்தியா அறிவிச்சிருக்கு. முசாபராபாத்ல நடந்த தாக்குதலுக்கு பிந்தைய காணொலிய ஏபி செய்தி முகமை வெளியிட்டிருக்கு. பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் தீவிரவாதிகளோட மறைவிடங்களை குறி வச்சிருக்கிறதா இந்தியா சொல்லுது. சர்வதேச ஊடகத்துக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். அது தீவிரவாத மறைவிடங்களா இல்லனா பொதுமக்கள் வசிப்பிடங்களா அப்படிங்கறத இங்க வந்து எல்லா பக்கத்துலயும் பாருங்க. தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்கள்ல ரெண்டு மசூதிகளும் இருக்கு. எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற துல்லியமான சமீபத்திய தரவுகள் இப்போ என்கிட்ட இல்ல. தாக்குதல் நடந்ததா உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏழு இடங்கள்ல ரெண்டு காஷ்மீர்லயும் அஞ்சு பாகிஸ்தான்லயும் இருக்கு. இது எல்லாமே பொதுமக்களை குறி வச்சு நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவோட தாக்குதல்கள் பத்தி பேசின பாகிஸ்தான் தகவல் தொடர்பு அமைச்சர் அதுல்லா தரார் அவங்க எங்களோட எல்லையை தாண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் சொன்ன கருத்துக்களை தரார் மறுபடியும் வலியுறுத்தியிருக்காரு. அவரு இந்த தாக்குதல் நியாயமில்லாதது, இது முற்றிலும் திட்டமிடப்படாத தாக்குதல், நாங்க இதுக்கு கண்டிப்பா பதிலடி கொடுப்போம், எங்களோட பதில் தாக்குதல் வானிலையும் நிலத்திலையும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.